அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மென்மேலும் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சாகா கல்வியின் அனுபவ நிலைகளெல்லாம் நான் நன்றாக உணரும்படி செய்து என்றும் சாகா வரத்தை அளித்து என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேலும் என்ற அகவல் வரி 1567, 1568 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சிறிய நெறிகளில் பற்று கொண்டு செல்லாது இருக்கவும் ஆற்றல் கொடுத்ததாம். அதன் மேல் மரணமில்லாது வாழும் சரியான மார்க்கத்தை உள்ளத்தில் தெளிவுபடுத்தினாய். உள்ளத்தில் உண்மையான அருள் ஒளி விளங்கச் செய்தாய் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மென்மேலும் என்ற அகவல் வரி வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி எதை என்று நாம் பார்க்கும்போது, மரணமில்லா கலையினுடைய சுத்த தேக, பிரணவ தேக, ஞான தேக ஆற்றலெல்லாம் உணரும்படி செய்து இம்மூ வகையாம் மரணமில்லா ஆசீர்வாத ஆற்றலையும் எனக்கு ஈர்ந்து மேற்கொண்டு மேற்கொண்டும் கொண்டும் எனக்கு இறைவன் கொடுக்க வேண்டும் என்கிற செய்தியை இந்த அகவல் வரியின் மூலம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்குறோம். அப்போ அந்த மரணமில்லா கலையினுடைய அம்சமாக பார்ப்பது சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேக ஆற்றல் எல்லாம் நம்மளுடைய ஜீவனில் ஒடுங்குமாறு உணரும்படி செய்து அந்த ஆசீர்வாதம் ஆற்றலும் நமக்கு ஏக இறைவன் ஈர்ந்து மேற்கொண்டு மேற்கொண்டு அவனுடைய மேற்பார்வையிலே, சத்குருவினுடைய மேற்பார்வையிலே நாம் அடைய வேண்டும். சாதாரண புறாத்மாக்கள் மூலம் நாம் அடைய முடியாது. சத்குருனுடைய கண்காணிப்பில் தான் அந்த மரணமில்லா அந்த மரணமில்லாத அந்த பெருநிலையை நாம் அடைய முடியும். அதற்கு யாருடைய ஆசீர்வாதம் வேண்டும்? சத்குருவினுடைய ஆசீர்வாதம் வேண்டும். சத்குருவின் ஆசீர்வாதம் நமக்கு கிட்டினால் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் கிட்டும் என்பது சத்தியம் என்ற செய்தியை வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியின் மூலம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடிய வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி, அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.